கச்சத்தீவை இலங்கை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது. அமைச்சர் விஜித ஹேரத். கச்சத்தீவை இலங்கை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கூறியுள்ளார். இந்த பிரச்சனையை தீர்க்க எங்கள் இராஜதந்திர வழிகள் திறந்தே உள்ளன. ஆனால் இலங்கையின் ஒரு பகுதியை விட்டுக் கொடுக்க இலங்கை ஒருபோதும் ஒப்புக்கொள்ளாது என்பது உறுதி. இது சர்வதேச சட்டத்தால் நிறுவப்பட்ட கச்சத்தீவு என்றும் கூறியுள்ளார். கடந்த வாரம் ஊடகம் ஒன்றுக்கு கேட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே விஜித ஹேரத் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜூன் 27 அன்று இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கை இந்திய மீனவர்களை கைது செய்யும் பிரச்சினைக்கு 1975ஆம் ஆண்டு விதிக்கப்பட்ட அவசர நிலையின் போது கையெழுத்திடப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தின் காரணமாகும். இதன் கீழ் சில குறிப்பிட்ட பகுதிகளில் மீன்பிடிக்கும் உரிமைகள் கைவிடப்பட்டுள்ளன. இருப்பினும் அமைச்சர் ஹேரத் இந்த பிரச்சனையை நிராகரித்து கச்சத்தீவு பிரச்சனையின் முரண்பாடுகள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கும் இடையிலான அரசியல் மோதல்கள் என்று கூறியுள்ளார். கச்சத்தீவு அருகே மீன்பிடிக்க இந்திய மீனவர்கள் இலங்கையின் கடல் எல்லைக்குள் நுழைவதாக குற்றம் சாட்டிய ஹேரத், அவர்கள் மீன்பிடி வளங்களை கொள்ளையடிப்பது மட்டுமல்லாமல் கடல் தாவரங்களையும் சேதப்படுத்துகிறார்கள் என்றும், ஆனால் இந்திய அரசாங்கம் இலங்கை கடல் பகுதியில் தொடர்ந்து சட்டவிரோத மீன்பிடித்தலை ஆதரிக்கவில்லை என்றும் எங்களுக்கு தெரியும் என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகளில் மீனவர் பிரச்சினை ஒரு சர்ச்சைக்குரிய ஒன்றாகும். இலங்கை கடற்படையினர் பாக் ஜலசந்தியில் இந்திய மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதுடன் தீவு நாட்டின் கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைந்ததாக கூறப்படும் பல சம்பவங்களில் அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்தனர் என்றார்.